சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் கணக்கில் வங்கி கணக்கை மாற்றுவது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இபிஎஃப்ஓவில் நீங்கள் வேலை மாறும்போது புதிய சம்பள வங்கி கணக்கு ஓப்பன் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் பிஎஃப் அக்கவுண்டிலும் அந்த வங்கி கணக்கு எண்ணை சேர்க்க வேண்டும். ஏனென்றால் பிஎஃப் கணக்கு பொறுத்தவரை புதிய கம்பெனியில் நீங்கள் சேர்ந்தவுடன் ஏற்கனவே இருக்கும் யூஏஎன்ஐ கொடுக்க அறிவுறுத்தப்படுவீர்கள். ஆனால் உங்களின் பிஎஃப் கணக்கில் அப்போது பழைய சம்பள வங்கி கணக்கு எண்ணை இணைக்கப்பட்டிருக்கும். அதனை மாற்றுமாறு யாரும் அறிவுறுத்த மாட்டார்கள். நீங்கள் விழிப்புடன் பிஎஃப் அக்கவுண்டில் வங்கி கணக்கு எண்ணை மாற்ற வேண்டும். ஏனென்றால் பிஎஃப் பணம் எடுப்பது, அட்வான்ஸ் பெறுவது, இறுதி தீர்வு அதாவது ஃபைனல் செட்டில்மெண்ட் மற்றும் இபிஎஸ் ஓய்வூதிய தொகை ஆகியவை அனைத்தும் இந்த வங்கி கணக்கிற்குள் தான் வரும். அதன்படி epfo உறுப்பினர் போர்ட்டலில் வங்கி கணக்கு விவரங்களை மாற்றுவது எப்படி? epfo வெப்சைட்டில் லாகின் செய்யவும். உங்கள் ப்ரொஃபைல் பக்கத்தில் மேல் இருக்கும் மேனேஜ் மெனுவுக்கு சென்று கேஒய்சி என்பதை தேர்ந்தெடுக்கவும். கேஒய்சி பக்கத்தில் வங்கி, ஆதார் மற்றும் பான் போன்ற பல ஆப்ஷன்கள் தோன்றும். பேங்க் என்பதன் கீழ் உங்கள் புதிய வங்கி கணக்கு எண், வங்கியில் உள்ளபடி உங்கள் பெயர் மற்றும் சரியான ஐஎஃப்எஸ்சி குறியீட்டை சேர்த்து சேமிக்கவும். மேலும் புதிய வங்கி விவரம் முதலில் பெண்டிங் என்ற நிலையில் தோன்றும். பொதுவாக இதற்கு உங்கள் நிறுவனத்தின் டிஜிட்டல் ஒப்புதலுக்காக காத்திருக்க வேண்டும். ஒப்புதல் கிடைத்ததும் epfo அந்த விவரங்களை வங்கியுடன் சரிபார்த்து அப்ரூவ்டு என்று குறிக்கும். இன்றும் பல நிறுவனங்களில் இதே நடைமுறைதான் பின்பற்றப்படுகிறது. மேலும் இபிஎஃப்ஓவில் ஆதார் அடிப்படையிலான இணைப்பு முறையால் என்ன மாற்றம்? கடந்த சில ஆண்டுகளாக epfo ஆதார் அடிப்படையிலான கேஒய்சி செயல்முறையை எளிதாக்கி வருகிறது. முதலாளி ஒத்துழைக்காத அல்லது நிறுவனம் மூடப்பட்ட சூழ்நிலைகளிலும் உறுப்பினர்கள் தங்கள் சுய விவரங்களை கையாள்வதற்கு அதிக அதிகாரத்தை epfo வழங்கியுள்ளது. மேலும் இந்த மாற்றங்களில் சில ஆதார் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை ஓடிபி சரிபார்ப்பை பயன்படுத்தி உறுப்பினர் நேரடியாக புதுப்பிக்க அனுமதிக்கின்றன. இதை உறுப்பினர் போர்ட்டல் அல்லது யூமேங் செயலி மூலம் செய்யலாம். இதனால் முந்தைய நடைமுறையை விட முதலாளியின் ஒப்புதலுக்கான அடுக்குகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதாவது உங்கள் யூஏஎன் ஆனது ஏற்கனவே ஆதார் மற்றும் மொபைல் எண்ணுடன் சரியாக இணைக்கப்பட்டிருந்தால் வங்கியின் அப்டேட்கள் குறைவான ஹெச்ஆர் தலையீட்டுடன் விரைவாக முடிவடையும். நீங்கள் மொபைலில் பயன்படுத்துவதில் அதிக ஆர்வம் உள்ளவராக இருந்தால் யூமேங் செயலியை பயன்படுத்தலாம். உங்கள் யூஏஎன் மற்றும் ஓடிபி மூலம் உள்நுழைந்த பிறகு நீங்கள் கேஒய்சி விவரங்களான ஆதார் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை பார்க்கவும் சில சமயங்களில் புதுப்பிக்கவும் முடியும். நீங்கள் அளித்த ஒப்புதல்களின் நிலையை இந்த யூமேங் செயலிலேயே கண்காணிக்கலாம். மேலும் பல சம்பளம் பெறுபவர்கள் ஒரு வேலையை விட்டு வெளியேறும் போதுதான் வங்கி கணக்கு தவறாக இருப்பதை அறிவார்கள். அப்போது முதலாளியை தொடர்பு கொள்ள முடியாமல் போகலாம்.
அத்தகைய சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு சில வழிகள் உள்ளன. நிறுவனம் மூடப்பட்டாலோ அல்லது முதலாளிகள் டிஜிட்டல் கையொப்பம் செயலில் இல்லாமலோ இருக்கும் ஊழியர்களுக்காக Epfo ஒரு ஆதார் அடிப்படையிலான கலைப்பு அதாவது கலப்பு கிளைம் படிவத்தை அதாவது Aadhaar based composite claim forms பயன்படுத்த அனுமதிக்கிறது. நீங்கள் உங்கள் பிராந்திய Epfo அலுவலகத்திற்கு நேரில் செல்ல வேண்டியிருக்கும். அங்கு உங்கள் அடையாள சான்று, புதிய வங்கி கணக்கின் கேன்சல் செய்யப்பட்ட காசோலை அதாவது கேன்சல்டு செக் மற்றும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அலுவலக ஊழியர்கள் அதை சரிபார்த்து தங்கள் முனையில் இருந்து மாற்றத்தை உறுதி செய்வார்கள். ஆன்லைனில் புதுப்பிப்பதை விட இது சற்று கூடுதல் நேரம் எடுக்கும். ஆனால் உங்கள் பணம் தவறான அல்லது மூடப்பட்ட கணக்கிற்கு சென்று திரும்ப வருவதை தவிர்க்க இதுவே சிறந்த வழி என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இருந்திருங்கள். நன்றி, வணக்கம்.